மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
ஒரு நிமிஷம், இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல விஷயங்கள் நாளுக்கு நாள் காரசாரமா நடக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் தேர்தல் அப்படின்றது வந்து நெருங்க நெருங்க ரொம்ப வந்துட்டு எல்லா விஷயமும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அதை நோக்கியே எல்லாரும் பயணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த வகையில பாத்தீங்கன்னா பொதுவா பாஜகவை பத்தி எல்லாருமே பேசுவாங்க, அது நமக்கே தெரியும். சோ அதுல வந்து எஸ்.வி.சேகர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலைக்கு ஒண்ணுமே தெரியாது, அண்ணாமலையால எதுவுமே தனித்து செயல்பட முடியாது, கட்சி என்ன மேலிடம் சொல்லுதோ அதை தான் இவர் இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதனால அண்ணாமலையால தனித்து எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ இப்ப அவரு சொல்லியிருக்காரு, என்ன விஷயம்
ஆமா, பாஜகவிலேயே இருந்து பாஜகவுக்கு எந்த அளவுக்கு ஆதரவா இருந்து சப்போர்ட் பண்ணி இருந்த ஒரு மனுஷன் இதை சொல்றாருன்னா உன்னிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம் தான். ஏன்னா பாஜகல யாருக்குமே எதுவுமே தெரியாது அப்படின்னா, ஏன்னா ரெண்டு மாநிலத்துக்கு ஆளுநரா இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொன்னாங்க.
தெரியல. ஆமா.
எச் ராஜாக்கும் ஒண்ணுமே தெரியல, அண்ணாமலைக்கும் ஒண்ணுமே தெரியல, சட்டசபைக்கு உள்ள போயிட்டு வர வானதி சீனிவாசனுக்கும் தெரியல. இவங்களெல்லாம் விட்டுருங்க, நிதி அமைச்சரா இருக்கிற நிர்மலா சீதாராமனுக்கும் ஒண்ணுமே புரியல அப்படின்னு நம்ம சொல்லல, அவங்களே சொல்றாங்க.
ம் ம் ம்
என்னன்னா, இங்க இருந்து தமிழ்நாடு அரசு ₹1 நிதி கொடுக்குது, அந்த நிதியை எப்படி நம்மளுக்கு ரிட்டர்ன் தராங்க அப்படின்ற ஒரு கணக்கே எனக்கு தெரியல அப்படின்னு.
ம்
கணக்கே தெரியாதவங்க எதுக்கு நிதி அமைச்சரா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு வந்து முன்னெழும்புது.
ஆமா.
சோ இதுதான் பாஜக காரங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு. குறிப்பா தமிழ்நாட்டுல பாஜக முன்னெடுக்கிற அரசியல் வந்து அது வந்து ஒழுங்கு முறையில இருக்கா, அது நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்னா நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாது. இதைதான் எஸ்.வி.சேகர் சொல்றாரு, அண்ணாமலைக்கு ஒண்ணுமே தெரியாது, அவரை நம்பி பாஜக இங்க குட்டிச்சவராதான் போகுது. பாஜகவை எந்த அளவுக்கு தோல்வி அடைய செய்யணும், பாஜகவுக்கு எந்த அளவுக்கு பாஜக இருக்கிறவங்களை வெறுக்கணும் அப்படின்ற ஒரு அளவுக்கு தான் அரசியல் முன்னெடுப்புகளை முன்னெடுத்து நடத்துறாரு அண்ணாமலை. அதனால அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க.
ம்
எதுக்குங்க அவரை நம்பி போனீங்கன்னா நிச்சயமா மண்ணை தான் கவ்வணும். அதிமுக கூட கூட்டணி வச்சு 4 தொகுதியாவதுன்னா வின்பட முடிஞ்சு 2021.
ஆமா.
ஆனா இப்ப 2026ல ஒரு இடத்த கூட வந்து என்ன பண்ண போற, பிடிக்க போறது இல்ல.
ம் குடிக்க முடியாது. ஆமா.
இவங்களை நம்பி யாருமே கூட்டணி வர போறது இல்ல. ஏன்னா பாஜக நம்பி ஒரு சில அரசியல் கட்சிகள் தான் வந்து உள்ள வராங்களே கண்டி பெருங்கட்சிகள் உள்ள வர போறது இல்ல. இவங்களை நம்பி வந்தாங்கன்னா அவங்களை நிச்சயமா மண்ணை தான் கவ்வுவாங்க.
ம்
அதனால அண்ணாமலையை நம்பியோ இல்ல பாஜக இங்க இருந்து பாஜகவை நம்பி யாரும் போக வேண்டாம் அப்படின்றத ஒரு பெருங்கருத்தா இருக்கு. கேட்டுக்கொண்டா திமுகவுக்கு நான் நிச்சயமா பிரச்சாரம் செய்வேன், நான் எந்த கட்சியும் சார்ந்து இல்லவே இல்லை.
ம்
அவங்க கேட்டுக்கொண்டா நான் வந்து என்ன பண்ண போறேன், திமுக ஆதரவா பிரச்சாரம் பண்ண போறேன். மத்தபடி நான் வேற எந்த கட்சிக்கும் ஆதரவு தெரிவிக்கவும் போறது இல்லை, எதுக்கும் போறது இல்லை.
ம்
குறிப்பா எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கிறேன், பாஜக நம்பி யாரும் போவாதீங்க, அண்ணாமலைக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்றது திட்டவட்டமா சொல்லியிருக்காரு எஸ்.வி.சேகர்.
தெரியாது. சோ நீங்க சொன்ன மாதிரி பாஜக வந்து தனித்து நின்னு இருந்தா அந்த 4 இடம் கூட ஜெயிச்சிருக்க முடியாது.
ஜெயிச்சிருக்காது. ஆமா,
சோ அதுல வந்து அவங்க அதிமுக கூட கூட்டணி வைக்கவே தான் ஜெயிச்சாங்க. ஆனா இதுக்கப்புறம் அந்த கூட்டணி இருக்குமா இல்லையா அப்படின்றதே சந்தேகம் தான். சோ தனித்து நிற்கும் போது அங்க 0 அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சோ அது என்ன விஷயம்?
அதாவது அதிமுக எப்படி ஆச்சுன்னா பாஜக கூட கூட்டணி வைக்கணும்.
ம்
அது மாத்திரம் இல்லாம சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களை வந்து ஒன்றிணைத்து நீங்க பாஜக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுதான் பாஜக நிர்பந்தம் தெரிவிக்குது அப்படின்ற ஒரு கேள்வி எடப்பாடி பழனிசாமி முன்வைக்கும் போது அவர் திட்டவட்டமா சொல்றாரு, நீங்களா ஒரு பிரச்சனையை கலப்பி விடாதீங்க, நீங்களா ஒரு கேள்வியை வந்து பூதாகரமா பண்ணி அது நீங்க வந்து கேள்வி கேட்கிறீங்க, இதெல்லாம் ஒண்ணுமே நடக்கவே இல்லை, நீங்களா கிரியேட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளிப்படையா சொன்னாலும் பின்னாடி அவருக்கு இருக்கிற ஒரு பயம், ஒரு அச்சுறுத்தல், ஒரு நிர்பந்தம் அவரை தொடர்ந்து தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
ம் ம் ம்
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி SP Velumani, Thangamani, அப்புறம் செங்கோட்டையன் போன்ற 9 முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே சேர்ந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நிர்பந்தத்தை கொடுத்தாங்க.
ம் ம் ஆமா,
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கண்டிப்பா வந்து என்ன பண்ணணும், சசிகலாவையும் ஓபிஎஸ் ஒன்னா சேர்த்துக்கிட்டு ஒருங்கிணைந்த அதிமுகவா நம்ம வந்து என்ன பண்ணணும், தேர்தல்ல களம் காணணும், அப்படி இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து என்ன பண்ணாங்க, முன்வைத்தாங்க.
சேர்த்துக்கணும். ம்
அதுக்கப்புறம் சில பல அரசியல் நகர்வுகள் மூலியமா அந்த பேச்சுகள் அப்படியே மறைஞ்சு போச்சு.
ஆமா.
இப்போ செங்கோட்டை என்ன பண்ணாரு, இபிஎஸ்க்கு எதிராக வந்து என்ன பண்ணிருக்காரு, கொடியை தூக்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அவிநாசி அத்திக்கடவு திட்டத்துல ஜெயலலிதா போட்டோவும் எம்ஜிஆர் போட்டோவும் வைக்கல, அதனால வந்து நான் எடப்பாடி எதிர்க்கிறேன் அப்படின்னு மேலோட்டமா ஒரு கருத்து சொன்னாலும் உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் என்ன பண்ணிருக்காருன்னா செங்கோட்டையனுக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாரையும் புதுசா நியமிச்சிருக்காரு. ஏன்னா அவர் என்னன்னா சீனியர்கள் எல்லாரையும் ஓரம் கட்டிட்டுட்டா நம்ம வந்து முன்னாடி நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்
சீனியர்கள்னால நம்ம கொஞ்சம் தலை தூக்குறது வந்து கொஞ்சம் வந்து டிஸ்டர்பன்ஸாவே இருக்கு.
ஆமா.
அதனால சீனியர்கள் எல்லாம் ஓரம் கட்டிடலாம். எப்படி அண்ணாமலை பாஜக வந்து சீனியர்கள் எல்லாரையும் ஓரம் கட்டினாரோ அதே பாணியை வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிருக்காரு, அதிமுக இப்ப முன்னெடுத்திருக்கிறாரு. சீனியர்கள் எல்லாரும் ஓரம் கட்டிட்டு நம்ம முன்னாடி வந்துட்டு என்னன்னா அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு விஷயமா இருக்காது. ஏன்னா சீனியர்கள் இருக்கும்போது அது நம்மளுக்கு ஒரு நெருடலாவே இருக்கணுமா இல்லையா?
ம்
அதனால சீனியர்கள்லாம் ஓரம் கட்டிடலாம். இந்த ஒரு பாணியை வந்து எடப்பாடி பழனிசாமி கையில் எடுத்தனாலதான் செங்கோட்டை என்ன பண்ணிருக்காரு, எதிரா வந்து நிக்கிறாரு அப்படின்ற ஒரு அரசியல் பேச்சுகளும் இருக்கு.
ம் ம்
என்னன்னா எப்பேற்பட்ட ஒரு சசிகலாவையும் இவர் என்ன பண்ணாரு, தூக்கி அடிச்சுட்டாரு.
தூக்கி எறிஞ்சிட்டாரு.
இதே நிலைமையில அந்த கூவத்தூர்ல நடந்த சம்பவத்துல செங்கோட்டையன் இருக்காரு. செங்கோட்டையனுக்கு தரப்படாத ஒரு பதவி எடப்பாடி பழனிசாமி தந்ததுன்னா அப்ப அங்க ஒரு சீனியரா இருந்தும் ஒரு பெருந்தன்மையோட விட்டு கொடுத்தாரு.
ஆமா.
அந்த பெருந்தன்மை இங்க காட்டுறதுக்கு தான் தொடர்ந்து அவர் இருந்தாரு.
ம்
ஆனா நான் எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கிறேன், பொறுமையை நீ சோதிக்கிறிய அப்படின்ற ஒரு காலகட்டத்தை தான் வெகுண்டு எழுந்தாரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்போசிட்டா செங்கோட்டையன். இப்ப செங்கோட்டையன் என்ன பண்றாருன்னா நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒன்றிணையணும், அந்த கோரிக்கையில நான் இருக்கிறேன், என்னதான் சட்டசபையில ஒன்னா இருக்கு.
இப்ப இதுக்கு இருந்து அழுத்தம் இருக்கு.
ஆமா, அழுத்தம் இருக்கு. பாஜக வந்து அழுத்தம் கொடுக்குது, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்.
எப்படி அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ்பி வேலுமணியுடைய பையன் கல்யாணம் வந்தது, அதுக்கு இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக டெல்லிக்கு செல்றாரு எஸ்பி வேலுமணி.
ம். ஆமா. ஆ.
அமித்ஷாவை சந்தித்து இன்விடேஷன் கொடுக்கணும்.
ம்.
கூட போறதான் போறாரு, சும்மா போறாம கூட செங்கோட்டையனை கூட்டின்னு போயிட்டு என்ன பண்றாரு, அமித்ஷாவுக்கு இன்ட்ரடியூஷன் பண்ணி கொடுக்குறாரு.
ம். ஓ.
இது மாதிரி இவர் வந்து மூத்த முன்னோடிங்க, எம்ஜிஆர் காலத்துல இருந்து அரசியல் செஞ்சவர், எம்ஜிஆர் காலத்துல முன்னோடியா இருந்தவர், அதுக்கப்புறம் ஜெயலலிதா வந்த பிறகு முன்னோடி, இப்பவும் எங்க கூட இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து என்ன பண்றாரு, இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறாரு.
ம். ம்.
இந்த விஷயம் அமித்ஷாவுக்கு வந்து எப்படி தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க மகார சிவராத்திரிக்கு வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா வந்தாரு.
ஆமா.
அமித்ஷா வரும்போதும் செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி, எல்முருகன் போன்றவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, அமித்ஷா வந்து பார்த்து தனியா சந்திச்சதா ஒரு பேச்சுகள் இருக்கு.
ம். ம். ம்.
இந்த விவகாரத்தை எல்லாத்தையும் யோசித்து அமித்ஷா வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, அதிமுக ஒன்றிணையத்துக்கு எடப்பாடி பழனிசாமி முன் வர மாட்டாரு, அதனால நீங்க அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை ஓரம் கட்டிட்டு செங்கோட்டையனா பொதுச் செயலாளரா கொண்டு வாங்க.
ம்.
செங்கோட்டையன் பொதுச் செயலாளரா வந்துட்டாருன்னா ஈஸியா ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் டிடிவி தினகரனும் ஒன்னா சேர்த்துடலாம். ஒன்னா சேர்த்துட்டு பாஜக கூட கூட்டணி வச்சு 2026 எலெக்ஷனை நம்ம சந்திக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து என்ன பண்ணிருக்காங்க, முன்மொழிஞ்சிருக்காங்க. இது அண்டர் கிரவுண்ட்ல சைலண்டா நடக்கிறதா ஒரு விஷயம் நடக்குது.
ம்.
இது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க நிர்பந்திக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டாஸ்மாக் விவகாரம். டாஸ்மாக் விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி திமுக அரசு 1000 கோடி ஊழல் பண்ணிச்சு, 1000 கோடி ஊழல் பண்ணிச்சு. இதையே வந்து என்ன பண்ணீங்கன்னா பாஜகவும் அதிமுகவும் போர்ட்ரேட் பண்ணினே இருக்காங்க.
ம்.
ஆனா உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கு வந்து திமுக சார்ந்ததே இல்ல, செந்தில் பாலாஜி சார்ந்ததே இல்ல. இந்த படத்துல சொல்லுவாங்களே, லட்டுல வச்சா பாத்தியா தாஸ், நட்டுல வச்சேன் அப்படின்ற மாதிரி பாலாஜிக்கு, செந்தில் பாலாஜிக்கு செக் வைக்கல, அதிமுகவுக்கு தான் பாஜக செக் வச்சிருக்கு.
ஆமா. ஆமா. ம்.
என்ன விஷயம் நம்ம அலசி ஆரஞ்சோன்னா, கிட்டத்தட்ட இந்த டாஸ்மாக் வழக்குல 40 FIR file பண்ணிருக்காங்களாம். அதுல 34 FIR வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மேலதான் பதிஞ்சிருக்கு.
ம். ம்.
தங்கமணி போன்ற முன்னாள் அமைச்சர்கள் மேலதான் இது வந்து பதிஞ்சிருக்கு. கண்டி முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜியே காரணம் இல்லை.
ம்.
இன்னும் சொல்ல போனா செந்தில் பாலாஜில இதுல செந்தில் பாலாஜிக்கு இது பெரிய தாக்கமே இருக்காது, திமுகவுக்கு பெரிய தாக்கமே இருக்காதா.
கிடையாது.
முழுக்க முழுக்க அதிமுகவும் அதிமுக சார்ந்த முன்னாள் அமைச்சர்களும், குறிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு இது பெரிய ஆபத்து வரும், எதிர்ப்பு வரும் அப்படின்றதான் சட்ட வல்லுநர்களை சொல்றாங்க.
ம்.
திமுக இந்த வழக்கை உயர் நீதிமன்றத்துல எடுத்து போகும்போது கூட இடியை லெப்ட் ரைட் வாங்கினாங்க.
ம்.
25ஆம் தேதி வரைக்கும் நீங்க மேல் நடவடிக்கை எடுக்க கூடாது அப்படின்னு. ஒருவேளை மேல் நடவடிக்கை இருந்தா அதிமுகவும் சேர்ந்து மாட்டுவாங்க அப்படின்னு.
ம்.
ஏன்னா திமுக அரசும் செந்தில் பாலாஜியும் உயர் மன்றத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுக எதை ஃபாலோ பண்ணிச்சோ அதே தான் நாங்க ஃபாலோ பண்ணோம். புதுசா நாங்க ஒண்ணு டாஸ்மாக்ல மதுபான கொள்கையில நாங்க ஒண்ணு புதுசா ஒண்ணு கொள்கையில விதிக்கல.
ம்.
அதிமுக எந்த கொள்கையை ஃபாலோ பண்ணிச்சோ அதே தான் நாங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். புதுசா எதுவுமே நாங்க ரினியூ பண்ணவே இல்லை அப்படின்னா. சோ அதிமுக காலகட்டத்துல கொண்டு வந்த கொள்கையில வழக்குலதான் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னா அப்ப அவங்களும் சேர்ந்துதான் மாட்டுவாங்க. குறிப்பா வந்து இதுல செந்தில் பாலாஜியோ திமுகவுக்கோ எந்த ஒரு பெரும் பாதிப்பும் இருக்காது, அதிமுகவுக்கு தான் பாதிப்பு.
ம். ம்.
இதெல்லாம் ஒரு புறம். இந்த வழக்கம் வந்து நம்ம அமித்ஷா டேபிள்ல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது போக அதிமுக ஆட்சி செய்யும் போது நெடுஞ்சாலைத்துறை போன்ற நிதித்துறை போன்ற நிறுவனங்கள்ல எந்த அளவுக்கு இவங்க வந்து ஊழல் பண்ணிருக்காங்க, சி விஜயபாஸ்கர் வழக்குல, அப்புறம் வேலுமணி வழக்குல எல்லாருடைய ஃபைலும் வந்து என்ன பண்ணிருக்கு, டெல்லி மேலிடத்துல இருக்கு. இடி மூலியமாவோ சிபிஐ மூலியமாவோ வருமான வரித்துறை மூலியமாவோ எப்ப வேணாலும் இவங்க வந்து என்ன பண்ணலாம், கட்டவிழ்த்தரலாம், என்ன வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். இது போக மாநிலத்துல லஞ்ச ஒழிப்புத்துறை முதற்கொண்டு சிபிசிஐடி முதற்கொண்டு ஆளுநர் சைனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஆளுநர் சைன் பண்ணா ராஜேந்திர பாலாஜி வழக்குகளை விசாரிக்கிறதுக்கு ரொம்ப தேர்வா இருக்கும்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றத்துல போயிட்டு கேள்விகள் எழுப்பி வந்த வழக்குகளை நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஆமா.
சோ இந்த விவகாரத்துல சுத்தி மொத்தி பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய சுற்றி வளைக்கப்பட்டிருக்கு, எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். அதனால இப்ப பாஜக என்ன சொல்லுதுன்னா, நாங்க சொல்றதை செய்யுங்க, ஒண்ணு உங்க தலைமையிலேயே அதிமுக ஒன்றிணைங்க, இல்லைன்னா செங்கோட்டையன் தலைமையில் அதிமுக ஒன்றிணைஞ்சு நம்ம வந்து இந்த கூட்டணி வச்சு 2026 ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுதான் எங்களுடைய அஜெண்டாவா இருக்கு.
ம். ம். ம்.
சோ இந்த விவகாரம் தான் இப்படிதான் நெருக்கத்தை கொடுக்குறாங்களே கண்டி, மத்தபடி அரசியல் நெருக்கம்னா எதுவுமே இல்லை. இப்ப என்னன்னா பாஜக சொல்றத அதிமுக கேட்டே ஆகணும், குறிப்பா எடப்பாடி பழனிசாமி கேட்டே ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன்ல தான் இருக்குது.
அதிமுக கேட்கணும். ம். ம்.
பொதுமக்கள் மத்தியில நாங்க பாஜக கூட கூட்டணி வைக்கல, எங்களுக்கு நிர்பந்தம் தரல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து வாய்ஸ் அவுடெல்லாம் பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாம், குட்டிக்காரணம் கூட அடிக்கலாம். ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா பாஜக இதன் மத்தியில தான் வந்து இவங்களுக்கு நெருக்கத்தை கொடுக்குறாங்க.
ம். ஆமா.
இதெல்லாம் நீங்க பண்ணுங்க, இதை நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்ற ஒரு அண்டர் டீலிங் தான் கண்டி. மற்றபடி வேணுமில்ல. குறிப்பா வந்து அதிமுக விரைவில் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் சேர்ந்து ஒருங்கிணைந்த அதிமுகவா இருந்து பாஜக கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்றதான் உண்மைக்கு நமக்கு வந்து தகவல் படி நமக்கு வந்து சொல்லுது. குறிப்பா இது நடக்கும் 2026 தேர்தல் நேரத்துலதான் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம்.
இப்போதைக்கு எதுவுமே நடக்காது, எதிர்பார்க்க முடியாது. பேச்சுகள் வந்து அப்படி இப்படி மாய போகும் கண்டி உண்மையிலேயே நம்மளுக்கு வந்த தகவல் எப்படின்னா, அதிமுக எல்லாரும் ஒன்றிணைஞ்சிருவாங்க, பாஜக கூட கூட்டணி வைப்பாங்க. அதிமுக ஆட்சி அமைஞ்சதுன்னா பாஜக கொண்டு வர எல்லா திட்டங்களையும் ஈஸியா கொண்டு வந்துருவாங்க. மும்மொழி கொள்கை முதற்கொண்டு, தொகுதி மறுவரை முதற்கொண்டு, இன்னும் என்னென்ன தமிழ்நாடு சீரழிகிறதுக்கு பாஜக மேலிட என்னென்ன திட்டங்களை தீட்டி வகுத்திருக்காங்களோ எல்லா திட்டங்களும் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாவே இருக்கு அப்படின்றதுதான் நிதர்சனமா உண்மையா இருக்கு.
ம். ம். சோ இது எல்லாத்துக்குமே வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் வந்து முடிவெடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். ஸோ அவரோட முடிவுகள் நடவடிக்கைகள் எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். மேபி இவ சொன்ன மாதிரி கன்ஃபார்ம் கூட்டணி தான் அப்படின்ற மாதிரி தான் வரும். ஸோ அதுவுமே நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அண்ணாமலையை பத்தி வந்து எஸ்.வி.சேகர் பேசினதா நம்ம முன்னாடி ஒரு செய்தியில பேசணும். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு ஃபுல்லா எல்லாருமே பேசிட்டு தான் இருக்காங்க அவரை பத்தி. ஸோ இப்ப கர்நாடகா துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் கூட அண்ணாமலையை நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காராம். ஸோ அது என்ன விஷயம்?
ஆமா, டீலிமிட்டேஷன் விவகாரத்துல வந்து அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டினாரு நம்ம முதலமைச்சர்.
ம். ம்.
அதுக்கு அது சக்சஸ்ஃபுல்லா முடிந்து போக எல்லா மாநில முதலமைச்சர்களும் மக்கள் பிரதிநிதியா இருக்கிற கட்சி, அரசியல் கட்சி தலைவர்களை ஒன்று கூட்டி என்ன பண்ணாரு, டீலிமிட்டேஷன் மீட்டிங் வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காரு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ம். ம். ஆமா. ம்.
அந்த விவகாரத்துல வரும்போது கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் அதுல வந்து கலந்துட்டு இருக்காரு. அப்ப பேசும்பொழுது என்னன்னா, இங்க கருப்பு கொடி காட்டுறதுக்கு ரெடியா இருந்தாங்க பாஜக காரங்க.
ம்.
அப்போ வந்து அதை வந்து கிண்டலாவும் சொல்லியிருந்தார் டி.கே. சிவகுமார்.
ஆமா.
கருப்பு கொடி காட்டுறது வந்து நான் ரொம்ப பெருமையா நினைச்சிருந்தேன், எங்களுக்கு வந்து கருப்பு கொடி காட்டுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நல்லா ஜாலியா பேசியிருந்தாரு.
ம். ம்.
ஆனா நான் அதை எதிர்பார்க்கல, இவங்க கருப்பு கொடி காட்டல அப்படின்ற மாதிரி அது வீட்டுக்குள்ளேயே நின்று காட்டிட்டாங்க, அதை நான் பார்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷனா போயிருச்சு அப்படின்ற மாதிரி டி.கே.
ம். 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 ம்.
சிவகுமார் சொன்னாரு. டி.கே. சிவகுமாரை கண்டிச்சு வந்து என்ன பண்ணாரு, அண்ணாமலை பேசினாரு. அதாவது பாஜக காரங்க இந்த விவகாரத்தை எப்படி கையாளுறாங்க, இந்த டீலிமிட்டேஷன் மீட்டிங்கை பொறுத்துக்க முடியாம வைத்தறிச்சலின் காரணமாக எப்படி இதை போர்ட்ரேட் பண்றாங்கன்னா, கேரளாவுடைய கழிவுகளை வந்து தமிழ்நாடு பார்டர்ல கொட்டுறாங்க, அப்ப வந்து இவங்க வந்து கேரளா முதலமைச்சர் எதுவுமே கேட்கல, அதை கேட்டிருக்கலாமே அப்படின்னு கேக்குறாங்க.
ம். ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அணையை கட்டியே தீருவேன், இது தமிழ்நாட்டுக்கு ஆப்போசிட்டா நாங்க அணையை கட்டியே தீருவோம், கர்நாடகா முதலமைச்சர் கிட்ட நீங்க இது வந்து அங்கம் பங்காளி விஷயம், இது வந்து எப்போனாலும் தீர்த்துக்கலாம், இன்னைக்கெல்லாம் நான், ஆனா இதுதான் மெயினான தீர்க்க வேண்டிய விஷயம்.
ம். ம். ஆமா.
நமக்குள்ள எந்த ஒரு பகை இருந்தாலும் ஒண்ணு சொல்லுவாங்கல்ல சொந்தக்கார மத்தியில, நமக்குள்ள எப்போனாலும் அடிச்சுலாம் பிடிச்சலாம், வெளியில இருந்து ஒரு ஆள் வந்து அடிக்கிறான்டா அவனை முதல்ல நம்ம போய் அடிப்போம்டா அப்படின்ற மாதிரிதான்.
ம். ஆமா. ஆமா.
இது வந்து உள்ளுக்குள்ள பிரச்சனை, மாநிலங்களுக்குள்ள பிரச்சனை.
ம்.
இது இன்னைக்கு இல்ல நாளைக்கு நம்ம பேசி தீர்த்துப்போம், இதுக்கு ஒரு பிரச்சனை இருந்துட்டு போவோம்.
ம்.
ஆனா மத்திய அரசு கொண்டு வர திட்டம் இது மாநிலத்தை நசுக்கிறதான திட்டம். அப்ப நீங்க இல்ல நான் இல்ல யாருமே நினைச்சு பார்த்தாலும் இது பண்ண முடியாது.
ம்.
அதனால இந்த விவகாரத்துல நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நம்ம என்ன பண்ணுது, நமக்குள்ள ஆயிரம் பேச்சுவார்த்தைகள், பகைகள், சண்டைகள் இருக்கலாம். ஆனா ஒட்டு மொத்தமா நம்ம சேர்ந்து நம்ம எதிரியை தாக்குனாதான் நம்ம இங்க பொழைக்க முடியும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துலதான் நம்ம முதல்வர் என்ன பண்ணாருன்னா, இந்த மாநில பிரச்சனைகளை விட்டுட்டு மெயின் பிரச்சனை இதுதான், இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நம்ம ஒண்ணு சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே தீர்ந்தாங்க.
ம்.
இது இவங்க எப்படி திருப்பி விடுறாங்கன்னா, கேரளா கழிவு பிரச்சனை, கர்நாடகா அணை பிரச்சனை, இதெல்லாம் வந்து பேசாம இதை பேசுறாங்க. மக்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த பிரச்சனை இப்ப ரொம்ப பிரதானமா இருக்கு, எந்த பிரச்சனை ரொம்ப முக்கியமா இருக்கு, எந்த பிரச்சனையை முதல்ல தீர்க்கணும் அப்படின்றதுல மக்களும் இங்க அரசாளுகிற திராவிட மாடல் அரசை சேர்ந்த நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதுல எல்லாம் ஒரு உண்மைத்தன்மை இருக்கிறதுனாலதான் யாருமே ஈகோ பார்க்காம, சீனியாரிட்டி பார்க்காம, எந்த ஒரு அரசியல் பின்புலமும் பார்க்காம எல்லா முதலமைச்சர்களும் வந்து இங்க என்ன பண்றாங்க, கலந்துகிட்டு தங்களோட கருத்தை பதிவு பண்றாங்க, மத்திய அரசுக்கு எதிராக இருக்கிறாங்க. இதை இவங்களை பொறுத்துக்க முடியாம இப்படி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு திரிச்சு போடுறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக தொகுதி மறுவரை தமிழ்நாட்டுக்கு எந்த வித பாதிப்பும் வராதுங்க, தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் வராது, தமிழ்நாட்டுக்கு இதேதான் சொல்றாங்கடி, தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் வராது ஓகே, ஆனா மேல என்ன நடக்கும், வடக்குல என்ன நடக்கும், அதுதான் இங்க பெரிய மீன்.
ம்.
அதை பத்தி யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, பேச மாட்டாங்க.
ம்.
குறைக்க போனோம், அதிகரிக்க போனோம், எதை பத்தியும் பேச மாட்டாங்க. இந்த விவகாரத்தை குறித்து டி.கே. சிவகுமார் என்ன சொல்றாருன்னா, பாஜகவை சேர்ந்த அண்ணாமலையை நம்பவே நம்பாதீங்க. அவர் கர்நாடகால இருக்கும் போது எப்படியெல்லாம் இருந்தார், IPS இருக்கும்போது எப்படியெல்லாம் இருந்தாரு, அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, அவர் நம்பவே நம்பாதீங்க.
ம். ம்.
பாஜக மேலிட என்ன சொல்லுதோ அந்த வேலையை செய்யறதுதான் அண்ணாமலையுடைய வேலை. தமிழ்நாட்டுல இருக்கிற பாஜக காரங்க அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாமே தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்றாங்களே கண்டி அவங்க வந்து பாஜகவுக்கு ஆதரவா தான் செயல்படுறாங்க.
ம்.
தமிழ்நாட்டுக்கு எப்பவுமே அவங்க ஆதரவா இருக்க மாட்டாங்க. மேல எடுக்கிற பாஜக என்ன சொல்லுதோ அதை தான் செய்யற வேலை தான் இவங்களுக்கு.
ஆமா.
முழுக்க முழுக்க பாஜகவுக்கு அண்ணாமலை துரோகம் செய்கிறார். அதை முதல்ல எல்லாரும் தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே தெரிஞ்சுங்க சொல்லிட்டு வெளியில இருக்கிற மாநில ஒரு துணை முதலமைச்சர் வந்து சொல்றாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக காரங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ம். தெரியல.
தொண்டர்களா போயிட்டு என்ன பண்றாங்க, போய் கொடி கட்டுறாங்க, கம்பம் கட்டுறாங்கல்ல, அவங்க பிள்ளைங்களும் அரசு பள்ளிகளா தான் புரியுது. அந்த பிள்ளைங்களும் மொழி கொள்கை வந்துச்சுன்னா, மும்மொழி கொள்கை வந்துச்சுன்னா அவங்க குழந்தைங்களும் தான் பாதிக்கப்படும்.
ம். ஆமா.
சோ இந்த விவகாரம் தெரியாம பாஜக கூட கூட்டங்களை சேர்த்து என்ன பண்றாங்க, பாஜக நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்களே கண்டி நமக்குன்னு ஒரு ஸ்டாண்ட் ஆதரவா நிக்கிறாங்கன்னா இல்லவே இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. உண்மையிலேயே டி.கே. சிவகுமார் ஐயா சொன்னது வந்து உண்மையிலேயே உண்மை. தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு துரோகம் பண்ணுமோ அந்த அளவுக்கு துரோகம் பண்றாங்க இங்க இருக்கிற பாஜக, தமிழ்நாட்டு பாஜக காரங்க.
ம்.
தமிழ்நாட்டுக்கு ஆதரவா இருந்து ஸ்டாண்ட் எடுப்பாங்கன்னா அது இல்லவே இல்லை. ஆனா ஒண்ணு, அவங்க கொடுக்குற வேலையை தான் இவங்க செய்யறாங்க.
ஆமா.
தமிழ்நாட்டுக்காக இவங்களா சிந்திச்சு செயல்படுறாங்கன்னா எதுவுமே இல்லை அப்படின்றதான் ஒரு நிதர்சனம் உண்மையா இருக்கு.
எதுவும் செய்யல.
டி.கே. சிவகுமார் சொன்னதும் ஏத்துக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல இருந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு எந்தெந்த தீங்கான திட்டங்களை மேலெடுத்துற பாஜக வந்து செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு ஆதரவா தான் இவங்க இருக்கிறாங்களே கண்டி தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த திட்டம் நல்லது இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழுக்கும் இந்த திட்டம் நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு யாருமே இங்க இருந்து எதிர்த்து கேள்வி கேட்கவே இல்லை. ஒருத்தர் கூட வந்து சப்போர்ட்டா இல்லவே இல்லை.
ம்.
நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கூட இவங்க போயிட்டு என்ன பண்ணல, கேட்டு வாங்கிட்டு வரல.
தரல. ஆமா.
இதெல்லாம் யோசிக்கும் போது இவங்க தமிழ்நாட்டுக்கு துரோகிகளா தான் இருக்கிறாங்க அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பா. ஸோ பாஜக வந்து தமிழ்நாட்டு மக்களா யாருமே இங்க கிடையாது. இங்க இருந்தாலும் அவங்களாம் பாஜகவுக்கு மக்களா தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட நன்மையை எதிர்பார்த்து தான் எல்லாமே செய்யறாங்க. இது பாஜகவோட இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து தெள்ள தெளிவா இதிலே தெரியுது. இதுக்கப்புறம் தமிழிசை எதுக்கு குரல் கொடுத்தாலும் சரி, அண்ணாமலை எதுக்கு குரல் கொடுத்தாலும் சரி, தமிழக மக்கள் கிட்ட அது செல்லவே செல்லாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம ஏற்கனவே ஒரு விஷயம் பேசியிருந்தோம். ஒரு நீதிபதி வீட்டுல வந்து கட்டுக்கட்டா பணம் வந்து எரிஞ்சு போய் இருந்தது அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த பணம் எங்க இருந்து வந்தது, எப்படி வந்ததுன்னு சொல்லி அதை விசாரிக்க ஒரு குழு அமைச்சிருந்தாங்க, அறிக்கை தாக்கல் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த குழு வந்து இப்ப அறிக்கையும் தாக்கல் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அதுல பல உண்மைகள் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது என்ன உண்மை?
அதாவது டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா அவருடைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கட்டுக்கட்டா பணம் வந்து எரிந்த நிலையில கிடக்கு.
ம். ம். ஆமா.
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீதிபதிகள் கொடுத்த நீதியையோ நீதிபதியை விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா இங்க ஒரு நீதிபதியே களங்கத்துக்கு உட்படுத்தியிருக்கிறார் அப்படின்னா அது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம், வருத்தப்படக்கூடிய விஷயமா இருக்குது.
ம்.
டெல்லி உயர் நீதிமன்றத்துல நீதிபதியா பணியாற்றுவது தான் யஷ்வந்த் வர்மா.
ம்.
இவருடைய வீட்டுல கடந்த 14ஆம் தேதி தீ விபத்து ஏற்படுது. அதுக்கப்புறம் அந்த தீ அணைக்க போறாங்க. தீ அணைச்சிட்டு அதுக்கப்புறம் போனா கட்டு கட்டா பணம் வந்து என்ன பண்றாங்க, கண்டுபிடிக்கிறாங்க தீயணைப்பு வீரர்கள்.
ஆமா,
இதை வந்து வீடியோவும் என்ன பண்ணிருக்காங்க, பதிவு செஞ்சிருக்காங்க.
பதிவு பண்ணிருக்கோம்.
அந்த வீடியோ இணையத்துல வைரல் ஆயிருக்கு. இதை குறித்து உச்ச நீதிமன்ற கொலிஜியம் என்ன பண்ணுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நீதிபதிக்கு வந்து எந்த வழக்கும் விசாரிக்கிறது கூடாது, அவருக்கு தடை உண்டு பண்ணுங்க, அவர் மேல விசாரணை கமிட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மாநில தலைமை நீதிபதிகளை சேர்த்து என்ன பண்ணிருக்காங்க, தலைமை அந்த விசாரணை குழு வந்து என்ன பண்ணிருக்காங்க, அமைச்சிருக்காங்க.
ம் ம் ம்
அது வரைக்கும் இவர்கிட்ட வந்து எந்த நீதியும் கொடுக்க, எந்த வழக்கும் கொடுக்க கூடாது விசாரிக்கிறதுக்கு, இவரை ஹோல்ட் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்துருக்காங்க.
ம்
அப்புறம் அந்த டெல்லி கமிஷனர் அவரும் வந்து என்ன பண்ணிருக்காரு, போய் தகவல் சொல்லியிருக்காரு.
ம்
எல்லா தகவலும் அவர் உண்மையா சொல்லியிருக்காரு. இது மாதிரி 4 முதற்கொண்டு 5 மூட்டைகள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கட்டுக்கட்டா பணம் இருந்திருக்கு, அதுல எந்த நிலையில இருந்திருக்கு, எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சுன்னு தெரியல, அதுக்கான விசாரணைகள் போயிட்டு இருக்கு. அதுக்காக டெல்லி அந்த நீதிபதி யஷ்வந்த் வர்மா இருக்காருல, அவருடைய தொலைபேசி எண்கள், அவருடைய வீட்டுல பணியாற்றிய லோக்கல் போலீஸ் முதற்கொண்டு மத்திய ரிசர்வ் படை முதற்கொண்டு எல்லாருடைய அலைபேசிகளும் எல்லாருடையும் தனித்தனியா கூப்பிட்டு வச்சு நாங்க விசாரணை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணோம்.
ம்
அவரே விசாரணை பண்ணியிருக்காங்க.
ம்
அப்படி விசாரணை பண்ணும்போது அவரு ஒரு செய்தி திடுக்கிடும் செய்திகள் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த பணம் எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது, எங்க வீட்டு சமையலறை ஸ்டோர் ரூம்ல தான் இருந்திருக்கு, எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது, நானும் என் மனைவியும் எல்லாருமே வந்து நாங்க பாத்தீங்கன்னா யூபிஐ மூலியமா தான் பண பரிவர்த்தனை நடத்திருக்கண்டி பணத்தை வந்து நாங்க பணம் பரிவர்த்தனை, இந்த பணம் எப்படி வந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது.
ம் ஆமா ஆமா, தெரியல.
அன்னைக்கு சம்பவம் நடக்கும்போது நானும் என் மனைவி வீட்டுல இல்லவே இல்லை, எங்க அம்மாவும் என் பொண்ணு மட்டும் தான் இருந்தாங்க, ஆனாலும் இந்த பணம் எப்படி வந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது, இது நீங்க தான் விசாரிச்சு கொடுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, இது சொல்றாரு.
ம் ம்
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீதிபதி அவருடைய வீட்டை வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்கும் அப்படின்னு, சாதாரண மனிதன் உள்ள போறதை விடுங்க, ஒரு எம்எல்ஏவோ ஒரு மினிஸ்டரோ ஏன் முதலமைச்சரே நினைச்சா போக முடியாது, வெளியே வர முடியாது.
ஆமா, பாதுகாப்பு இருக்கும். ம் ஆமா.
புரோட்டோகால்னு ஒண்ணு இருக்கு.
ம்
எதுனா ஒரு விஷயம் நாங்க வந்து நீதிபதியை சந்திக்கிறேன், பர்மிஷன், அதாவது இப்ப அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் போகணும், அது எல்லாமே ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க, கவர்மெண்ட்ல ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க.
ம் ஆமா
இந்த முதல்வர் இந்த டைமுக்கு வந்தாரு, எத்தனை நிமிஷம் பார்த்தாங்க, பேசுனாங்க அப்படின்றது எல்லாமே ரிஜிஸ்டர்.
ஆமா, எல்லாமே பதிவு.
அப்படி இருக்கும்போது ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி வீட்டுல அனாவசியமா உள்ள போய் யாருன்னா வந்து பணத்தை வைக்க முடியுமா? எவ்வளவு செக்யூரிட்டி போஸ்ட் இருக்கும், எவ்வளவு அந்த ஸ்கேனிங் பண்ற விஷயம் இருக்கும், அப்ப எப்படி வந்தது ஏன் வந்தது தெரியல அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும் போது தான் இங்க சில பல கேள்விகள், நிறைய கேள்விகள், மர்மமான கேள்விகளை வந்து விழுது.
ம்
இதை எப்படி கையாள போறாங்க அப்படின்னு நம்ம திமுக எம்பி வில்சன் போன்றவங்களாம் இதுக்கு சரியான ஒரு ஒழுங்கு நடவடிக்கை வேணும். நீதி அப்படின்றது வந்து இருபுற கருக்குள்ள பட்டயம் அப்படின்ற மாதிரி ரெண்டு சைடும் அதுக்கு ஷார்ப்பா இருக்கணும்.
ஆமா.
அது வந்து நீதி கொடுக்கறவங்களுக்கா இருந்தாலும் நீதி வாங்கப்பட்டவங்களை யாருக்குமே இருந்தாலும் அது சம பங்கா தான் இருக்கணும். நாங்க நீதி கொடுக்குறோம், நாங்க எப்படி வேணாலும் இருந்து போனா அதெல்லாம் முடியாது. நீதிபதிக்கா இருந்தாலும் சாதாரண மனிதர்களா இருந்தாலும் எல்லாருக்குமே நீதி சமமா இருக்கணும் அப்படின்றதான் வின்சென்ட் போன்ற எம்பிங்கெல்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்க. நாடாளுமன்றத்தில் இதை பத்தி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளும் என்ன பண்ணிருக்கு, கோரிக்கை வச்சிருக்கு.
ம்
இதை எப்படி எடுத்துட்டு போக போறாங்க, இதுல இன்னும் யார் யாரெல்லாம் மாட்ட போறாங்க? இன்னும் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, முன்னாள் முதல்வர், டெல்லி முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அந்த மதுபான கொள்கை வழக்கெல்லாம் இவரை விசாரித்து இருக்கலாம், அதுல இவருக்கும் தொடர்பு இருக்குதா அப்படின்ற ஒரு முறையில விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை வலயத்துக்குள்ள அந்த நீதிபதி வந்திருக்காரு.
ம் ம்
இந்த பணம் எப்படி வந்தது, ஏன் வந்தது அப்படின்னு அவரே தெரியலன்றாரு. உண்மையிலே இந்த பணம் எப்படி வந்தது, யாரு கொண்டு வச்சா அப்படின்றத ஒரு கோணத்துல உண்மையான விசாரணை வேணும் அப்படின்னா, ஏன்னா ஒரு நீதிபதி வீட்டுல அனாவசியமா யாருமே உள்ள போக முடியாது, வெளியே வர முடியாது.
போக முடியாது, வர முடியாது. ஆமா.
ஒரு பொருள் உள்ள போக முடியாது, வெளியே வர முடியாது. நிறைய சேஃபான ப்ரொடெக்ஷன்லாம் நிறைய இருக்கு.
ஆமா.
அப்படிங்கும்போது இந்த பணம் எப்படி வந்ததுன்னு தெரியும், அவரே தெரியலன்றாரு. சோ இது இவங்க சொந்தக்காரங்களுக்கு சம்பந்தம் இருக்கா, இல்ல யாராருக்கு இதுல தொடர்பு இருக்கு, எப்படி இந்த பணம் வந்தது அப்படின்றத உண்மையான விசாரணை வரணும். ஏன்னா இன்னமும் மக்களுக்கு வந்து நீதித்துறை மீது நம்பகத்தன்மை இருக்கு.
ஆமா.
அந்த நம்பகத்தன்மையை போக்க வேணாம் அப்படின்றதான் இதுல நிச்சயமா ஒன்றிய அரசு உண்மையா இறங்கி உண்மைத்தன்மையை விசாரிச்சு சொல்லணும் அப்படின்றதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்கு.
ம்.
இந்த வழக்கு இன்னும் அடுத்த கட்டத்தில் எப்படி போகுது, இன்னும் இதுல யாராருக்கு சம்பந்தம் இருக்கு, எப்படி போக போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. சோ அந்த சம்பவம் குறிச்ச அந்த முதற்கட்ட அறிக்கையா இந்த தகவல்கள் மட்டும்தான் இப்ப வெளியாயிருக்கு. இதுல இன்னும் அடுத்து என்னென்ன வரப்போகுது, அவர் வந்து எனக்கு வச்சதே தெரியாதுன்னு சொல்றாரு, அடுத்து என்ன சொல்ல போறாரு அப்படின்றதே நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. சோ இன்றைய அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.